சனி பகவான் கும்பராசியிலிருந்து மார்ச் 29ஆம் தேதி மீனராசிக்கு பெயர்ச்சியாக உள்ளார். இந்த சனி பெயர்ச்சியில் மேஷராசிக்கு ஏழரை சனி தொடங்க உள்ளது. மீனராசியில் அடுத்து 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என விரிவாக தெரிந்து கொள்வோம். காலசக்கரத்தில் முதல் ராசியாக வருவது மேஷ ராசி. இங்கு சனி பகவான் நீசம் அடைகிறார். சூரிய பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசி. ஏழரை சனி தொடங்கிவிட்டது என பயப்பட வேண்டாம். உங்களை நோக்கி பழி, பாவங்கள், கஷ்டங்கள், கடினமான சூழல் வரக்கூடும். இருப்பினும் இறைவனை சரணாகதி அடைவதன் மூலம் எளிதாக கடந்துவிட முடியும். ஏழரை சனியின் முதல் பகுதியான விரய சனி மேஷ ராசிக்கு தொடங்க உள்ளது. இதனால் உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட செலவுகள் அதிகரிக்கும். இதை சுப விரயமாக மாற்றும் வகையில் சேமிப்பது, தங்கத்தில் முதலீடு செய்வது நல்லது. தங்க நாணயங்களை வாங்கி வைக்கலாம் அல்லது உங்களால் முடிந்த அன்னதானங்களை செய்யலாம். இப்படி உங்கள் செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. ஏழரை சனி தொடங்கக்கூடிய மேஷராசியினர் குறிப்பாக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கு கவனம் செலுத்துவது, உணவு, உடற்பயிற்சி விஷயங்களில் அக்கறை செலுத்துவது அவசியம். உணவுகளை சரியான நேரத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த காலத்தில் உங்களின் கண், பல், எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிலருக்கு விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் வண்டி வாகன பயன்பாட்டில் கவனமும் நிதானமும் தேவை. சனியின் 9ஆம் பார்வையால் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சனியின் பார்வை 6ஆம் வீட்டில் விழுவதால் கழிவு தொடர்பான பிரச்சனைகள், முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். உங்கள் பேச்சில் கவனம் தேவை. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் அதில் நிதானமும் பிறரிடம் இனிமையான அணுகுமுறை கடைப்பிடிப்பது நல்லது. முதலீடு விஷயத்தில் நிதானம் தேவை. நிதி ஆலோசகர்களின் ஆலோசனையின் பேரில் முதலீடு செய்வது நல்லது. ஏற்றுமதி, இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஏற்றம் நிறைந்ததாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் நெருக்கடியான சூழல் ஏற்படும். பணி சுமை அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம், வேலை மாறுவதற்கான சூழல் அமையும். இதுபோன்ற நேரத்தில் கவனமாக வேலை மாறுவது நல்லது. ஏழரை சனி காலத்தில் உங்களுக்கு சாதகமான பணி சூழல் உள்ள வேலையிலேயே இருப்பது நல்லது. வெளியூர், வெளிநாடு தொடர்பான வேலை அமைய வாய்ப்புள்ளது. சிலருக்கு வேலைகள் பிரச்சனை காரணமாக வேலையை விட்டுவிடலாமா என்ற யோசனை வரும். ஆனால் அதை தவிர்ப்பது அவசியம். மனவலி இருந்தாலும் பொறுமையுடன் உங்கள் வேலைகளை செய்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்திய படிக்கவும். ஆராய்ச்சி படிப்பில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிரமங்களை சந்திக்க நேரிடும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்கள் கவனமாக செயல்படவும். சில மாணவர்களுக்கு கல்வி தடை ஏற்பட வாய்ப்புள்ளது அல்லது படிப்பில் ஆர்வம் குறையும். இந்த காலத்தில் உங்களின் வருமான வாய்ப்புகள் குறையும். உங்களுக்கு வரவேண்டிய பணவரவு வர தாமதம் ஏற்படும். இருப்பினும் திரும்ப கிடைத்துவிடும். நிதிநிலை தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தங்க நகை வாங்குதல், சொத்து வாங்குதல் என விரய சிலை சுப செலவாக மாற்றிக்கொள்ளவும். குறிப்பாக உங்கள் பேச்சில் நிதானம் கடைபிடிக்காவிட்டால் குடும்ப உறவுகள் பாதிக்க வாய்ப்பு உள்ளது.
முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் முயற்சியில் ஈடுபட்டுள்ளவர்கள் தொடர்பான முயற்சியில் கூடுதல் கவனம் தேவை. சொத்து வாங்க நினைப்பவர்கள் அது தொடர்பான ஆவணங்களை முறையாக சோதிப்பது நல்லது. தேவையற்ற சொத்து தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுக்கு தூக்கம் சரியான வகையில் கிடைக்கும். குழந்தை பேறு தொடர்பான மருத்துவம் எடுத்துக்கொள்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பயணங்கள், யாத்திரை செல்ல நினைப்பவர்கள் கவனம் தேவை. தேவையற்ற பிரச்சனைகள், சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. வண்டி வாகன பயன்பாட்டில் கவனமாக இருக்கவும். ஜாமீன் கையெழுத்துப் போடுதல், கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியம். சண்டை சச்சரவுகளில் ஈடுபட வேண்டாம். ஏழரை சனி தொடங்க உள்ள மேஷ ராசியினர் உங்கள் மனபயம் போக்கவும் எதிரிகள் தொல்லை ஒழியவும் பைரவர் வழிபாடு செய்வது அவசியம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வருவது நன்மை தரும்.